தேசிய விரோதத்தன்மைக்கு ஒரு முகம் இருந்தால் அது பாஜகவும் அதன் தலைவர்களும் தான். ஏனெனில் மீண்டும் ஒருமுறை அவர்கள் இந்தியாவின் ஆன்மாவை தாக்கும் தங்கள் உண்மையான முகத்தை காட்டியுள்ளனர். ஹிமந்த பிஸ்வா சர்மா இந்திய அரசியலமைப்பின் முன்னுரையில் இருந்து மதச்சார்பின்மை மற்றும் பொதுநலக் கோட்பாடு என்பதை அகற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சிவராஜ் சிங் சௌஹான் மதச்சார்பின்மை எங்கள் கலாச்சாரத்தின் பகுதி அல்ல என கூறினார். ஆர் எஸ் எஸ் பொதுச் செயலாளர் தத்தாத்ரேய ஹோசபாலே மதச்சார்பின்மை மற்றும் பொதுநல கோட்பாட்டை அரசியலமைப்பிலிருந்து நீக்க வேண்டும் என கூறினார். என் சிவராஜன் மூவண்ணக் கொடியை அவர்களது காவிக் கொடியால் மாற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். அதைவிட மோசமாக அமித்ஷா பாராளுமன்றத்தில் பாபா சாஹேப் அம்பேத்கரை அவமதித்தார். அதே நேரத்தில் அவர்களது கட்சி அரசியலமைப்பையே மாற்ற நானூறு இடங்கள் கிடைத்துவிட்டது என மெருகேற்றியது. ஆனால் நாம் இது பற்றி ஆச்சரியப்பட வேண்டுமா? இல்லை. இதுதான் சுதந்திர போராட்டத்தில் எந்த பங்களிப்பும் இல்லாத இங்கிலாந்து அரசு விலக்கில் இருந்ததும் காந்திஜியின் கொலையின் பின் சர்தார் பட்டேல் தடை விதித்ததும் இந்த சித்தாந்தமே. இந்த கருத்துதான் மனுஸ்மிருதியை பின்பற்றுகிறது. ஆனால் இந்திய அரசியலமைப்பை இல்லை. ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் வரை மூவண்ணக் கொடியை ஏற்ற மறுத்ததும் இதே இந்து தேசியவாத தத்துவம்தான். இந்த தத்துவம் இந்தியாவை பிளந்து வெறுப்பை பரப்பி நமது ஜனநாயக அடிநிலைகளை அழிக்க வேண்டும் என விழைகிறது. ஆனால் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி மற்றும் இந்திய மக்கள் அவர்களை வெல்ல விடமாட்டார்கள். நாம் நமது அரசியலமைப்பையும் நமது மூவண்ணக் கொடியையும் நமது இந்தியாவின் ஆதாரமான சிந்தனையையும் பாதுகாக்க போராடுவோம். ஜெய் ஹிந்த்.